கள்ளனுக்கு என்ன செய்தார்? உடனே பரதேசி என்ன செய்தார்? கொடுத்தார். ஆகையினால அன்புள்ள ஒரு தேவனாக தன்னை வெளிப்படுத்தத்தக்கதாக அவர் என்ன செய்தார்? சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த ஒரே ஆவியினால் நம்ம பிதாவிடத்தில் கேட்குறோம், அப்பா பிதாவேன்னு சொல்லி என்ன செய்கிறோம்? கேட்குறோம். பிதா அப்பான்னு கூப்பிடுறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும், அப்படிதானே? அப்பாங்கிற அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னு சொன்னால் நம்முடைய மனசெல்லாம் அப்படி என்ன செய்கிறோம்? உருகிறோம், உருகிறோம். யாரோ ஒருத்தர் பிச்சைக்காரங்க பாருங்க, அங்கே அது கூட அம்மான்னு தான் கேட்காங்க, அப்படிதானே? அம்மான்னு கேட்டாச்சுன்னா என்ன செய்கிறோம்? மனசு உரிகிறோங்கிறதுக்காக அப்படி என்ன செய்கிறாங்க? கேட்குறாங்க. அப்போது நாமும் கூட ஆண்டவர்கிட்ட அப்பா பிதாவேன்று என்னை கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகார ஆவியை ஆண்டவர் நமக்கு என்ன செய்யிருக்காரு? பெற்று தந்திருக்கிறார். ஆகையினால உரிமையோடு ஆண்டவர்கிட்ட என்ன செய்யலாம்? கேட்கலாம். உரிமையோடு கேட்கலாம். யாரும் கேட்க முடியாது. எங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், உங்கள் வீட்டுக்கு நான் வந்தாச்சுன்னா நீங்கள் எதாவது தந்தால் தான் நான் என்ன செய்ய முடியும்? சாப்பிட முடியும். அப்படி தான் நான் போய் உங்கள் சட்டி பெட்டியெல்லாம் உருட்ட முடியுமா? உருட்ட முடியாது. எங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமான காசுக்கு நாங்கள் செலவழிக்கிறது இந்த தின்பண்டங்கள் தான், தின்பண்ட வகையறாக்கள் தான். சரிதா? ஒன்று கீபோர்டு போடுதே, அதெல்லாம் நிறைய அப்படி குத்து குத்தா மிச்சராக அள்ளி அள்ளின்னு சோறு மாதிரி தின்றுவான், சோறு மாதிரி தின்றுவான். அவனுக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம், நாங்கள் சொல்ல மாட்டோம், பிறகு நீங்கள் அதை சொல்லுவீங்க. சரிதா? அப்படி அப்படி இன்னும் இவ இருக்காளே, அவளுக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம், அதையும் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் சஸ்பென்ஸ். சரியா? அப்போது அப்படி இருக்கும் பொழுது என்ன இப்போ எல்லா ஸ்நாக்ஸ் டப்பா இப்போ என் ரூமில் இருக்குது. என் ரூமுக்குள்ளே தான் கட்டில் கடியில் வச்சுருக்கேன். என் கால் கடியில் தான் என்ன செய்யும் இருக்கும். அவங்களுக்கு வேணுங்கும் போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோண்டு இது போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் அளவு தான், ரேஷன் தான் போட்டு போட்டு கொடுப்பேன். ஆனால் அங்கே சின்னது ஒன்று இருக்கே, அது கேட்கவே செய்யாது. இவ ரெண்டு பேரும் கேட்டு தான் வாங்கணும். அது அப்படி இல்லை, நேராக பள்ளிக்கூடத்துலேருந்து வரும், வந்து பள்ளிக்கூடத்துலேருந்து தலைகீழ அந்த கட்டில் கிடந்து உருட்டி அது பாட்டுக்கு உருட்டி என்ன செய்திரும்? தின்றும். பாருங்கள், அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர்ட்டையும் நம்ம அப்படி தான் என்ன செய்கிறோம்? கேட்குறோம். தானே? ஆண்டவரே அதை தாரோம், இதை தாரோம், இதை தாரோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம்? உரிமையோடு என்ன செய்கிறோம்? கேட்குறோம். பழைய காலத்தில் அப்படி கிடையாது. அவங்களுக்குன்னு ஆசாரியன்னு ஒருத்தர் இருந்து அவர் தான் என்ன செய்வார்? கேட்டு நமக்கு வாங்கி தரணும். இப்போ அப்படியே கிடையாது, இப்போ அப்படியே கிடையாது. நாமளே என்ன செய்கிறோம்? வாங்கி கேட்டு என்ன செய்கிறோம்? வாங்குறோம். அப்படிப்பட்ட ஒரு வாங்கக்கூடிய ஒரு நம்ம மேலே பற்றுடைய ஒரு தன்மையுடைய ஆண்டவர் சிலுவையில் நமக்காக என்ன செய்தார்? மரித்தார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம்? பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே பலியினாலே இந்த சபைக்கான யாவும் என்ன செய்யப்பட்டது பாருங்கள். பழைய காலத்தில் இந்த யாத்திராகமோ லேவியராகமோ நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு வீட்டில் ஒரு மாதத்துக்கு எத்தனை கிடாசு பலியிட வேண்டியிருக்கும்? மிஞ்சுமா நமக்கு பைசாவே கிடையாது. அப்படிதானே? இப்போல்லாம் நமக்கு 10 ரூபா காணிக்க போடுறதுக்கே 10 ரூபா யோசிக்குமே. அப்போது காளையை கொண்டு வெட்டணும், குற்றம் செய்தா காளையை கொண்டு வெட்டணும், இல்லைனா புறா குஞ்சியாவது கொண்டு விடணும். இப்படி எவ்வளவு செலவு என்ன செய்யுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வீட்டிலேயே என்ன செய்யணும்? செலவு பண்ணணும். ஆனால் ஆண்டவர் இறந்து இறந்து இந்த பலியாக ஒரே மனுஷனால் பாவம் இந்த உலகத்தில் வந்தபோது எப்படி அதே மாதிரி ஒரே மனுஷனால் என்ன செய்யுது? நமக்கு என்னது விடுதலை என்ன செய்யுது? கிடைச்சிது. அப்போ வேறு பலி நம்ம இப்போ அதனால தான் என்ன செய்யறதில்லை, செலுத்துறதே கிடையாது. ஆகையினால ஒரே மனுஷனால் பாவம் வந்தது போல் ஒரே மனுஷனால் நமக்கு விடுதலை என்ன செய்யுது? இயேசுவால் கிடச்சிட்டு. இந்த நமக்கான யாவும் இந்த ஒரே பலியால் தீரணும் அப்படின்னு நான் உயிரோடு இல்லாமல் என்னுடைய ரத்தத்தை சிந்தினாலும் என்னுடைய பிள்ளைகள் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக ஆண்டவர் சிலுவையில் என்ன செய்தார்? மாண்டார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம்? பார்க்குறோம்.